Kanniyakumari மாவட்டம் கருங்கல் அருகே குளத்திலிருந்து 3 நாட்களுக்கு முன்பு சடலமாக மீட்கப்பட்ட சஜின் என்பவரின் கொலைக்கு காரணமான குற்றவாளிகள் கைது செய்யப்படாததை கண்டித்து அவரது உறவினர்கள் கருங்கல் புதுக்கடை சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், வணக்கம், விவரங்கள் பதிவு பண்ணலாம்.
வணக்கம். அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் மாங்கரை பகுதியைச் சேர்ந்தவர் தேவராஜ். இவரது மகன் சஜின். இவர் எலக்ட்ரிஷியன் வேலை பார்த்து வருகிறார். ஞாயிற்றுக்கிழமை அன்று வீட்டிலிருந்து வேலைக்கு சென்று வருவதாக கூறிவிட்டு சென்றவர் இரவு வெகு நேரமாகியும் வீடு திரும்பாததால் சந்தேகமடைந்த பெற்றோர் அந்த பகுதிகளில் விசாரித்துள்ளனர். அப்போது சஜின் அந்த பகுதியில் உள்ள ஒரு குளத்துல மீன்பிடித்துக் கொண்டிருந்ததாகவும் அந்த நேரத்தில் சக நண்பர்கள் 8 பேருடன் தகராறு ஏற்பட்டதாகவும் தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து பெற்றோர் கருங்கல் காவல் நிலையத்தில் தனது மகனை நண்பர்கள் ஏதாவது செய்திருக்கலாம் என்ற கோணத்தில் புகார் அளித்துள்ளனர். இதனையடுத்து போலீசார் தீயணைப்பு துறையினர் உதவியுடன் அந்த குளத்துல தேடும் போது சஜின் குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து சஜினின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்த கருங்கல் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில சஜினை சக நண்பர்கள் 8 பேரும் கொலை செய்து குளத்தில் வீசி இருக்கலாம் என்ற சந்தேகத்திலும் அந்த 8 பேர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டும் சஜினின் உடலை வாங்க மறுத்த உறவினர்கள் இன்று மாங்கரை கிராமத்திலிருந்து பேரணியாக வந்து மாங்கரை புதுக்கடை நெடுஞ்சாலையில சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் 1 மணி நேரத்துக்காக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில கருங்கல் போலீசார் போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.